பாருங்க, ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான காடை முட்டை தொக்கு ரெடி. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுங்க. நீங்கள் சாப்பிட்லாம், எல்லோரும் சாப்பிட்லாம், வயசானவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். காடை கறி, காடை நான் பொரிக்கலாம் வாங்கி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி காடை பெப்பர் வைக்கலாம். பெப்பர் வச்சா ரொம்ப நல்லதுங்க, சளிக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இப்போ நம்ம மல்லித்தழை போட்டுடலாம். இப்போ வந்து உப்பு பத்தலை, கொஞ்சம் போட்டுக்குவோம். அது கூட கொஞ்சம் வந்து மல்லித்தழை. அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். உங்கள் பீமாசா சமையல். எல்லோரும் எப்படி இருக்கீங்கப்பா? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்களும் நல்லா இருப்பீங்க. பனிக்காலம் வெயில் எல்லாம் மாற்றி மாற்றி இப்போ வெயில் காலம் வந்துடுச்சு. பிள்ளைங்களுக்கு ஸ்கூலு போகிறாங்க. டென்த்து படிக்கப்பட்டவங்கெல்லாம் நல்லா படிங்க, நல்லா படித்து நல்லா ரிசல்ட்டு கொடுங்க. அம்மாவை சந்தோஷப்படுத்துங்க, அம்மா அப்பாவெல்லாம். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, காடை முட்டை வச்சு ஒரு தொக்கு பண்ண போகிறோம். இங்கே பாருங்க, காடை முட்டை, இதுதான் காடை முட்டை. உங்கள் ஊரில் இந்த முட்டை கிடைக்குமா? எவ்வளோ விலை? எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ காடை முட்டையை வந்து நான் வச்சு தோல் எடுத்து வச்சுருக்கேன். இது கருப்பாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? இது ஒன்றும் இல்லை, தோல் பாருங்கள். இப்போ எவ்வளோ சூப்பராக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தவா வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டேன். அது கூட ஒரு காஞ்ச மிளகா. இதுக்கு இஞ்சி பூண்டு எதுவும் தேவையில்லை. கடுகு போட்டுக்கலாம். ஒரு வித்தியாசமாக நம்ம செய்கிறோம். கொஞ்சோண்டு ஜீரகம், கொஞ்சம் சோம்பு, ஒரு வெங்காயம். இந்த வெங்காயத்து கூட எல்லா காய், இப்போ சீசன் பட்டாணி, அதனால் ஒரு கை பட்டாணி, ஒரு கால் ஸ்பூன் உப்பு. இந்த வெங்காயத்துக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அவ்வளோ உப்பு. வெங்காயம் நல்லா செவக்கட்டும். இப்போ என்ன பண்ண போகிறோம், இதில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்க போகிறோம். ஏன்னா இந்த பட்டாணி இருக்குல்ல, அது நல்லா வெந்துடும். இது கூட ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் ஜீரகம் தூள், அரை ஸ்பூன் பெப்பர் தூள், காரம் நல்லா சுருக்குன்னு இருக்கும். அப்புறம் மஞ்சத்தூள் போட்டு எல்லாம் போட்டு நல்லா கிண்டி சிம்மிலே விட்ருங்க. அப்படி நல்லா வெந்து வரும். சூப்பராக இருக்கும். இதுக்கு இஞ்சி பூண்டெல்லாம் தேவையில்லை, நம்ம போட்ட ஐட்டங்களே போதும். நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும். இதே மாதிரி செய்து சப்பாத்திக்கு, இட்லி, தோசைக்கு கூட சாப்பிட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், தொக்கு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த முட்டையை போட்டுடலாம்.
இது வந்து ரெண்டு அஞ்சு எட்டு ஒம்பது பத்து பதினோரு முட்டை, பன்னிரெண்டு முட்டை வாங்கினோம். அதில் ஒரு முட்டை வந்து கெட்டு போய் இருந்துச்சு, உடச்சி பார்த்தேன். இதை கொஞ்ச நேரம் வச்சு மல்லித்தழை போட்டு இறக்கிற வேண்டியதான். அஸ்ஸலாமு அலைக்கும். உங்கள் பீமாசா சமையல். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோமா, காடை வச்சு ஒரு முட்டை தொக்கு பண்ண போகிறோம். இதுதான் காடை முட்டை. நீங்கள் பார்த்துருக்கீங்களா? உங்கள் ஊரில் இது கிடைக்குமா? எவ்வளவு ஒன்று விலை? இதெல்லாம் நீங்கள் எனக்கு கமாண்டில் சொல்லுங்கள். இந்த முட்டையை வந்து அவிச்சு நம்ம முட்டை தொக்கு பண்ண மாதிரி பண்ணலாம். இது வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. ரொம்ப வீசிங் உள்ளவங்களாம் சாப்பிட்டா ரொம்ப நல்லது. நாங்கள் இதை அடிக்கடி வாங்கி செஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்கோம். ரெண்டு கப்பு ரெண்டு ஸ்பூனு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது சின்ன ஸ்பூனு, அதனால் நாலு ஸ்பூனு எண்ணெய் ஊற்றுறேன். இது வந்து பெப்பர் போட்டு செய்ய போகிறோம். பெப்பர் போட்டு செஞ்சால் நல்லாயிருக்கும், எறா தொக்கும் பண்ண மாதிரி.